ஜனவரி மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாள்களை நலன்களால் நிறைவுற செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவிரும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை, ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். ஆமேன். நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனாப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த நேரத்தில் எங்களை குடும்பமாய் கூட்டி ஒன்று சேர்த்து தகப்பனே உம்மை போற்றி உம்மை புகழ உமக்கு நன்றி செலுத்து தகப்பனே. எங்களுக்கு கிருபை பாராட்டி நம்முடைய தயவுக்காக, பேரன்புக்காக, இரக்கத்திற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. என் உயிரானவரே, என் ஆற்றலானவரே, எங்கள் சக்தியானவரே, எங்கள் பலனானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை போற்றுகிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் உம்முடைய மந்தைகளாக தகப்பனே ராஜா ஒன்று கூடி வந்துள்ளோம் தகப்பனே ராஜா. நீ செய்த எல்லா நன்மை தனங்களுக்காகவும் தகப்பனே ராஜா உமக்கு நன்றி பலி எடுக்க, ஸ்தோத்திர பலி ஏறெடுக்க தகப்பனே இந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம் தகப்பனே. எங்களுடைய கரங்களிலே தனித்தனியாய் உம்முடைய பாத படியிலே ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறவராக இருக்கிற தகப்பனே ராஜா. எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்த தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உம்முடைய கனிவான செயல்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் உயிரை தகப்பனே எத்தனையோ பேர் பறிக்க நேர்ந்த பொழுதும் தகப்பனே ராஜா, எங்கள் உயிரை படு குழி நின்று தூக்கி அப்பா எங்களை தகப்பனை இன்மட்டுமாய் ஜீவனோடு வைத்திருப்பது அப்பா உமது கிருபை தகப்பனே ராஜா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு மணிமுடியாக சூட்டிருக்கிறீர் தகப்பனே ராஜா. அதனால் தான் தகப்பன் ராஜா இந்நாள் வரை நாங்கள் நிலைத்து நிற்கிறோம் தகப்பன் ராஜா. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. எங்கள் வாழ்நாள்களை நலன்களால் நிறைவுற செய்திருக்கிறீரே, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி இயேசுவே, தாவீதின் மகனே, நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, எங்களை காண்கிறவரே, எங்களை காக்கிற தேவனே, அப்பா இம்மட்டுமாய் காத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பன் ராஜா. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே ராஜா. இஸ்ரவேலை வனாந்தரத்திலே நடத்தினவரே, செங்கடலை இரண்டாக பிளந்தவரே, அப்பா நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நிரப்புகிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் தகப்பனே எல்லா தேவைகளையும் சந்தித்தீரப்பா. ஒரு குறைவும் இல்லாமல் தகப்பனே எங்கள் குடும்பத்தை நிறைவாய் நடத்தினீரே, உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாய் கொடுத்தீரே, உம்முடைய பொருள் எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா.
அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே ராஜா. இருகர விரித்தவராய் தகப்பனே ராஜா, ஒவ்வொரு நாளும் தகப்பன் நாங்கள் எத்தனை பாவங்கள் பண்ணிலான தகப்பனே ராஜா, எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து தகப்பன் நாங்களுமே நாடி தேடி வராத போது கூட என் மகளே மகனே உனக்காக உனக்காக நான் இருக்கிறேன் என்று தகப்பனே ராஜா அப்பா இருகரம் விரித்தவராய் தகப்பனே தாய்க்கு மேலாக தந்தைக்கு மேலாக எங்களை அன்பு செய்கிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. நீர் பெரியவர், நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எபினேசரே, எல்ஷடாய், யெகோவா ஈரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி எங்கள் கண்களை உயர்த்துகிறோம் தகப்பனே, எங்கள் கரங்களை விரிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய பாத படியில நாங்கள் மண்டியிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய கரங்களை உயர்த்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. இயேசுவே தாவீதின் மகனே அப்பா, சாத்ரேக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே அப்பா, தீச்சூளையிலே போட்ட போது தகப்பனே அவர்களோடு இன்னும் ஒருவராக தகப்பனே எழுந்து ஒளி வீசி பிரகாசி அவர்களோடு கூட நடந்தீரே தகப்பனே ராஜா. அவர்களை தீச்சூளையிலிருந்து மீட்ட தேவனா இருக்கிறீரே தகப்பனே ராஜா. எங்களுக்குள் இருக்கிற நிறைய தீச்சுளைகள் தகப்பனே, எங்கள் குடும்பங்களில் நிறைய தீச்சுளைகள் தகப்பனே ராஜா. அப்பா அந்த அந்த தீர்விலிருந்து தகப்பனே எங்களுக்கு விடுதலை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரின் தனித்தனியாய் பெயர் பெயராய் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. ஒரு தெபொராளை போல அப்பா, ஒரு எஸ்தரை போல தகப்பனே ராஜா, அப்பா ஒரு ஷீலாவை போல தகப்பனே எங்கள் ஜெப ஆவியில நிரம்ப தகப்பனே மூன்று நேரம் ஜெபிக்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களில தகப்பனே எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. உம்முடைய திருச்சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து இருந்தால் மாத்திரம் எங்களுக்கு நிலைவாழ்வு உண்டு எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே தகப்பனே. உம்முடைய கட்டளைகளுக்கு கடைபிடித்து தகப்பனே நாங்களும் எங்கள் வீட்டாரும் உமக்கு உகந்த வாழ்வு வாழ அப்பா உம்முடைய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புங்க, எங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க தகப்பனே ராஜா. எங்கள் வீடுகளை சுற்றிலும் உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. ஒவ்வொரு கைவிடப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, முதியோர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா தகப்பனே நன்றியப்பா, நன்றியப்பா. இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. சுமை சுமந்து சோர்ந்திருப்போர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. எங்கள் சுமைகளை எல்லாம் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய பாரங்களை எல்லாம் உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம், எங்களுடைய பளுவுகள் எல்லாம் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா என் அப்பா இயேசு கிறிஸ்து எங்களுடைய குற்றம் எங்களுடைய குற்றம் குறைகள் பாவங்கள் எங்களுடைய வேதனைகள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் இடம் விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்களை விட்டு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்க தகப்பனே ராஜா. எந்த நேர்ந்தாலும் நன்றி கூறி ஜெபிக்க, இடைவிடாமல் ஜெபிக்க எங்களுக்குள்ள ஒரு ஜெப ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. நீர் ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளோடு எங்களோடு கூட பேசுகிற தேவனாயிருக்கிற தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய செயல்கள் நீதியானவாயிருக்கிறது, ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அப்பா நீர் உரிமை கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. நம் பா எங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு தகப்பனே எங்கள் துக்கங்களை எல்லாம் கண்ணீராக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். கண்ணீரை எல்லாம் சந்தோஷமாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா உம்முடைய அஞ்சுவோருக்கு அப்பா உம்முடைய பேரன்பு தகப்பனே அப்பா நாங்கள் உயிரோடு இருக்கும் அளவும் இருக்கிறது தகப்பன் ராஜா. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா தகப்பனே. எப்பொழுது இந்த நோய் எனக்குள்ள தீரும் என்று தகப்பனே ராஜா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் தகப்பனே இயேசுவின் நாமத்தினால் உமது விலைமதிக்க முடியாத ரத்தத்தை தகப்பனே ஒவ்வொரு நோயாளிகள் மீதும் அவருடைய உச்சியன் தலைமுதல் உள்ளம் கால்வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சைகளிலே தகப்பனே ராஜா பாய்ந்தோடுவதாக தகப்பனே ராஜா. சுகங்கள் மாறுவதாக தகப்பனே, பலவீனங்கள் மாறுவதாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே ராஜா. இயேசுவே தகப்பனே, என் திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தினவரே, மரித்தோரை உயிர் பெற செய்த தேவனே, இதெல்லாம் உமக்கு லேசான காரியம் தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் தொட்டு சுகப்படுத்துங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே, திருமணமாகாளுக்கு நல்லது திருமண பாக்கியத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா விபச்சாரம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. அப்பா நான் இந்த பாவங்களில் விழுந்து விட்டேனே, இதிலிருந்து நான் என்னால் மீள முடியவில்லையே, நான் இந்த பாவத்திலிருந்து விடுபட நினைக்கிறேன், ஆனாலும் கூட என்னால் முடியவில்லையே என்று தகப்பனே ராஜா. இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். விபச்சாரத்திலிருந்து, போதை பழக்கத்திலிருந்து, இன்னும் பலவிதமான அப்பா கஞ்சா பழக்கங்கள், போதை பழக்கங்களிலிருந்து விடுபட முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பனே உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுங்க ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, தாவீதின் மகனே, அந்த பாவ பிடிந்தவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பீராக தகப்பனே ராஜா. அவருடைய கட்டுகளை உடைப்பீராக, நுகத்தடிகளை முறிப்பீராக தகப்பனே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்கள் சுகம் பெறுவார்களாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, உமக்கு உகந்த வாழ்வை அவர்கள் வாழ போவார்களாக தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த இரவு முழுவதும் எங்களோடு கூட வாருங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் வீடுகளை சுற்றில ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழும்பினவர்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இஸ்ரவேலுக்கு எதிரான குறி சொல்லுதமில்லை, யாக்கோபுக்கு எதிரான மந்திரமில்லை என்று சொல்லியிருப்பார். எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்றவரே அப்பா, எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுகின்ற எல்லாவித மாய மந்திர பில்லி சூனிய கட்டுகள் கண் திஷ்டிகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம். இப்படி விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் குடும்பங்களை சுற்றில முத்திரெடுக்கிறோம் தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் மீது முத்திரெடுக்கிறோம், எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது முத்திரெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. சத்ருவுக்கு எங்கள் குடும்பம் மீது அதிகாரம் உள்ள தகப்பனே ராஜா. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிறவரே அப்பா, அன்னை மரியாளை தகப்பனே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசுகிறவாய் கொடுத்திருக்கிறவரே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், எல்லா தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அன்னை மரியாளை போல சூசையப்பரை போல உம்மை உம் அப்பா நாங்களும் எங்கள் குடும்பங்களுக்கு தகப்பனே ஒரு உகந்த வாழ்வு வாழ, ஒரு பரிசுத்தமான வாழ்வு வாழ தகப்பனே எங்கள் திரு குடும்பங்களை ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க தகப்பனை, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. உடைய திருச்சிலுவை எங்கள் குடும்பங்களில முத்திரிடுகிறோம் தகப்பனே. எங்கள் கதவு பலகைகளில் அப்பா திருச்சிலுவை வரைகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. வாதைகளுக்கு, நோய்களுக்கு அப்பா, தீமையின் ஆதிகளுக்கு எங்கள் குடும்பங்கள் மீது அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. கட்டுகளை உடைங்க தகப்பனே ராஜா. நுகத்தடிகளை முறிங்க தகப்பனே ராஜா. விலை மதிக்க முடியாத ரத்தம், மீட்பின் ரத்தம், வல்லமையின் ரத்தம், விடுதலையின் ரத்தம், குற்றங்களை மன்னிக்கிற ரத்தம், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலை மாற்றுகிற ரத்தத்தை எங்கள் குடும்பத்தின் மீது முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. எழுந்து ஒளி வீசி பிரகாசித்து உமக்காக ஊழியம் செய்ய எப்பா என்னுடைய குடும்பங்களை நீங்க பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. எப்பா எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களை பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே, இது இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்ட குடும்பம், இது கிறிஸ்தவ குடும்பம், இவர் கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவன் என்று அப்பா உம்முடைய நாம மகிமைக்காக நாங்கள் வாழணும் தகப்பனே ராஜா. அப்பா எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து தகப்பனே ராஜா. அப்பா எங்களுக்கு உள்ள பலவீனங்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எல்லாவற்றையும் நிமிடம் உம்முடைய கரங்களை கொடுத்து விடுகிறோம் தகப்பனே ராஜா. நீங்கள் உங்களுக்கு தெரியும் தகப்பனே, எங்களுக்கு நல்லது எது கெட்டது என்று, எந்த நேரத்துல எதை தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. அப்படியாய் கூட எங்கள் குடும்பங்களை நீர் வழிநடத்த பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டார்களோ தகப்பனே, அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அவ அவற்றையெல்லாம் நீங்கள் பெற்றுக் கொடுக்க பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒவ்வொரு குருக்களையும் கண்ணீர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாட்டை ஆட்சி செய்கிற தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அவளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கம் வரவில்லையே என்று தகப்பனே ராஜா, நான் இந்த இரவு எப்படி தூங்க போகிறேனோ, வலியின் நிமித்தமாக மாத்திரை போட்டாலும் தகப்பனே தூக்க மாத்திரை சாப்பிட்டும் கூட எனக்கு தூக்கம் வரவில்லையே என்று தகப்பனே ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவளுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா மனதில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் மாறணும் தகப்பனே ராஜா. அவர்கள் நிம்மதியான உறக்கம் உறங்க வேண்டும் தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே விடுகிற பொழுது அவர்களுக்கு நல்லதொரு பொழுதாக அமைய தகப்பனே முடியும் அக்கினி அபிஷேக வல்லமை அவர்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. உமக்கு ஒரு சாட்சியாய் நிற்கணும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. எங்கள் ஜெபங்களை எல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகன மகிமையும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமை அடையணும். இயேசு உம்முடைய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.